Praise the Lord. பாருங்களேன், இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் தெரியுமா? என்ன எல்லாம் முழிக்கிறீங்க அப்படியே? இது முன்னாடி தெரியுமா? இறைவார்த்தையை கேட்கும்போது மகிழ்ச்சியோடு கேட்கணும். Praise the Lord. ஹல்லேலூயா. ரொம்ப சில பேர் பார்த்தா கோவமா கேட்குற மாதிரியே இருக்கும். முகத்தில் மகிழ்ச்சி தெரியணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கணும். Praise the Lord. மகிழ்ந்து களி கூறு, மகளே பயம் வேண்டாம், மகனே பயம் வேண்டாம். ஆண்டவர் என்ன செய்வார்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியோடு இறைவார்த்தையை கேட்டீங்கன்னா அங்கே எல்லாமே மகிழ்ச்சியாக மாற்றுவார். Praise the Lord. கவலையோடு கேட்டிங்கன்னா அது உள்ளுக்குள்ளே போகாது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார் பாருங்க, எதுவும் வெளிப்படாமல் மறைஞ்சிருக்கிறது இல்லைப்பா, எல்லாத்தையும் நான் வெளிப்படுத்துகிறேன். இப்போ கடவுளுக்கு ஒரு பேர் இதில் இருக்குது. என்ன பேர் தெரியுமா? வெளிப்பாடுகளின் தேவன். வெளிப்பாடு கடவுள் வெளிப்படுத்துறதுனால உங்களுக்கு வெளிப்பாடுகளின் தேவன் அவர் நிற்கிறார். இப்போ உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம், இப்போ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பையன் இருக்கிறான். உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு கடவுள் என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். Praise the Lord. அப்போ அவர் வெளிப்பாட்டை நம்ம கேட்கணுன்னா நாம் செய்ய வேண்டியதை செஞ்சோம்னா நமக்கு வெளிப்பாடு கிடைக்கும். நிறைய பேர் அந்த வெளிப்பாட்டை உணர முடியாததுனால தான் எங்கே ஓடுறாங்க? எங்கே ஓடுறீங்க? எங்கெல்லாமோ ஓடுறோம் சாமி, எங்கே போகிறது சொல்கிறதுன்னு தான் தெரியல. கயிறு கட்ட போறியா? Praise the Lord. நான் சொல்லுவேன், கயிறெல்லாம் கட்டாதீங்க, கயிறு கட்டக்கூடாது, தாயத்து வைக்கக்கூடாது, தகடு வைக்கக்கூடாது. நீ வச்சு பாரு, வச்சின்னா என்ன நடக்கும்? உன் வீட்டில் கேடு நடக்கும், அவ்வளோதான். நாங்கள் அதுக்கு தான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறோம். Praise the Lord. ஒருத்தர் வந்து என்கிட்ட ஜெபம் பண்ண வராரு. அவர் அப்படி உட்கார்ந்துருக்கிறாரு, நான் அப்படி உட்கார்ந்துருக்கிறேன். அவர் காலில் ஒரு புண்ணு இருக்குது. அவர் சொல்கிறாரு, இந்த புண்ணு ஆறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் அவருக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்தோம், அவன் பாவத்தை பற்றியெல்லாம் பேசினேன். சரி, எல்லாம் அவர் ரைட்டாக இருக்கிறாரு. இப்போ உங்களை யாருங்க அனுப்புனா அப்படின்னு. உங்கள் மனைவி தான் அனுப்புனாங்க, போய் ஃபாதர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வா அப்படின்னாங்க. சரி, நான் வந்தேன். சரி வாங்க, சரி வாங்க ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணலான்னு போய் அவர் வேஷ்டி கட்டியிருக்கிறார். அதனால் தெரியல, காலில் இருக்கிற புண்ணெல்லாம் மறைச்சிருக்கு. உடனே நான் என்ன செய்கிறேன், கையை வச்சு ஜெபம் பண்ணுறேன். நான் அவர்கிட்ட கேட்குறேன், நீ ஏதாவது மந்திரத்துக்கு போனியா, மாயத்துக்கு போனியா, மயானத்தில் போய் கயிறு கட்டுனியா, சாமியார் கயிறு கொடுக்குறாரு, சிஸ்டர் கயிறு கொடுக்குறாங்கன்னு கட்டுனியா? எல்லாமே சாபந்தான். அவர் அருள்.